அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? SHYAMFM TIRUVANNAMALAI இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு திரைப்படத்தினுடைய திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஃபிலிமோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். அது என்ன திரைப்படம்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வேறு என்ன திரைப்படம் இல்லை, விக்ரம் தான். உலகநாயகன் kamalhassan அவர்கள் நடித்த விக்ரம் படம். இந்த படம் வந்து வெளிவரத்துக்கு முன்னாடி டீசர் விடும்போதே வந்து நான் உங்ககிட்ட பேசியிருந்தேன் இந்த படம் குறித்து, அந்த படத்துடைய டீம் குறித்து. அதில் அந்த டீம் குறித்து, டைரக்டர் குறித்து, உலகநாயகன் குறித்து மீண்டும் பேசாமல் அந்த திரைப்படம் பார்த்து விட்ட உணர்வோடு அந்த படம் என்ன சொல்லுகிறது, திரைக்கதை என்ன சொல்லுது, டைரக்ஷன் எப்படி பண்ணியிருக்காங்க, அங்கே நடிச்சிருக்க நடிகர்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க, அதை பற்றி என்னுடைய பார்வையிலேருந்து ஒரு திரை விமர்சனம். அதுக்கு முன்னாடி SHYAMFM TIRUVANNAMALAI என்ற யூடியூப் சேனல் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள், தமிழ் உறவுகள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் நம்ம சேனல் குறித்து தெரியப்படுத்துங்க. கிட்டத்தட்ட 740க்கும் மேலே வீடியோக்கள் நாங்கள் போட்டிருக்கோம். அது எல்லாமே வந்து தமிழ் சார்ந்தும், தமிழ் சினிமா, இலக்கியம், கவிதை, கட்டுரை, பேச்சரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம் இப்படின்னு சொல்லிட்டு பல தலைப்புகள், பக்தி நிகழ்ச்சிகள், சினிமா நிகழ்ச்சிகள் இப்படி நிறைய பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த வேண்டுகோளோட நிகழ்ச்சி நம்ம இப்போது துவக்கலாம். விக்ரம் படம் குறித்து நம்ம பேசலாம். இது வந்து கிட்டத்தட்ட 4 வருடங்களுக்கு பிறகு உலக நாயகன் kamalhassan நடித்து வந்திருக்க படம். அதனால் திருவிழா போல் ஆண்டவருடைய பக்தர்களும் ரசிகர்களும் கொண்டாடினாங்க இந்த படம் வரதுக்கு முன்னாடி. படம் வந்த பிறகு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு அதிகாலை 3 மணிக்கு ஸ்பெஷல் ஷோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு வெளியே வந்தவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா படம் முடிகிற வரைக்கும் ரிவ்யூ கேட்க முடியாமல் இன்டர்வெல்லே போயிட்டு நிறைய பேர், நிறைய சேனல்ஸ்லாம் உள்ளே போயிட்டு கேட்டாங்க, படம் எப்படி இருக்குங்க, பாதி இன்டர்வெல் வரைக்கும் பார்த்துறீங்க, எப்படி இருக்குது, எப்படி இருக்குது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் ஒரு படம் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு ஆவல் இருந்தது, எதிர்பார்ப்பு இருந்தது. தமிழ் சினிமாவில் மட்டுமில்லை, இந்திய சினிமாவில் மட்டுமில்லை, உலகெங்கிலும் இருந்த தமிழ் ரசிகர்கள், உலக சினிமா ரசிகர்கள் வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய உலகம் தரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு தமிழ் படம் என்று சொன்னதால் எல்லார்கிட்டையும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை இந்த படம் நிறைவு செய்தா என்று கேட்டால் நிச்சயமாக 80% நிறைவு செய்திருக்கிறது என்று தான் என்னுடைய பார்வையில் சொல்ல வேண்டும். எப்படி சார் 80% நிறைவு பெற்றுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிங்கன்னா, முதல் ஒரு திரைப்படம் நாம் சுவாரஸ்யமாக ரசித்து பார்க்குறதுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து கதை. இரண்டாவது அந்த கதையை திரைக்கதையின் மூலமாக இயக்குனர் கொண்டு செல்லக்கூடிய விதம். அதுக்கப்புறம் அந்த இசையமைப்பாளருடைய பங்கு, அடுத்ததாக அந்த படத்தில் நடித்துள்ள கதாபாத்திரங்களுடைய பங்களிப்பு. இப்படி பார்க்கும்போது நாலுமே சிறப்பாக இந்த 4 கரங்களும் அற்புதமாக இணைஞ்சிருக்கு இந்த திரைப்படத்தில். விக்ரம் திரைப்படத்தில் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் இந்த படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸோட வந்து வெளியிட்டிருக்காங்க. ப்ரொடியூசர் வந்து Rajkamal films international Mahendran sir கூட சேர்ந்துருக்காங்க, அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. படத்தை ரிலீஸ் பண்ணது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தமிழ்நாடு முழுவதும். அப்புறம் அதர் ஸ்டேட்ஸ், இந்தியா, உலக லெவலில் ஒரு ஒரு கம்பெனி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, கதை வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் வந்து 80% ஹாலிவுட் படத்தை அளவுக்கு நீங்கள் நிறைவேற்ற சொல்லியிருக்கீங்க, அப்படி என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா அற்புதமான ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு கதை.
ட்ரக்ஸ், போதைப் பொருட்கள், இதன் மூலம் வந்து சமுதாயம் எப்படி பாழ்படுது அப்படின்றத பாதிக்கப்பட்டவங்களை வச்சு சொல்லாமல், பாதிக்கப்பட்ட ஒரு தனிநபர் அவர் வெகுண்டு எழுந்தால் அவர் அந்த கும்பலையே அடியோடு எப்படி அழிப்பார், இல்லை என்றால் அவருடைய முயற்சி, அவர் வாழ்நாளில் அவர் எடுத்த முயற்சிகள் என்னென்ன, இன்னும் அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை வந்து ஒரு சஸ்பென்ஸோட கிளைமேக்ஸில் அடுத்த பாகத்துக்கு உண்டான ஒரு தொடர்ச்சியாக படத்தை விட்டுருக்காங்க. அது அற்புதமான ஒரு கான்செப்ட். ஏன்னா இந்த காலத்தில் வந்து சிகரெட், பான் மசாலா, குடிப்பழக்கம், போதை வஸ்துகள், இந்த மாதிரி ட்ரக்ஸு, இந்த இன்ஜெக்ஷன், இது மாதிரி நிறைய சொல்கிறாங்க. என்னென்னோ சொல்கிறாங்க. நம்ம காலத்தில் சில விஷயம் தான் கூட கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ போதைப் பொருள் என்னென்னோ பேர்லாம் சொல்கிறாங்க. இந்த சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதில் கூட என்னென்னோ பேர்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இல்லை நம்ம போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா தான் இப்படிப்பட்ட போதைப் பொருள்லாம் இருக்குதான்னு சொல்லிட்டு தெரியும். இதில் வந்து ஒரு சின்ன வருத்தமான விஷயம் என்னென்னா, போதைப் பொருள் இல்லை, இப்படிப்பட்ட போதைப் பொருள் இது வரைக்கும் தெரியாமல் இருந்தவங்களுக்கும் இது மாதிரி போதைப் பொருள்லாம் இருக்குது, நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியும் இந்த சினிமாக்களில் வந்து வருது. அதை பார்த்தும் நிறைய பேர் கெட்டு போகிறாங்கன்ற வருத்தமான செய்தி நம்ம இங்கே பதிவு பண்ண தான் வேணும். ஆனால் வந்து நல்லவங்களாக வாழ வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டு விட்டால் நம்மளை வந்து எந்த சக்தியும் கெடுக்க முடியாது. அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. சினிமா தான் கெட்டுச்சு, சினிமா தான் சமுதாயத்தை சீரழிச்சுது, இந்த டிவி வந்து சீரழிச்சுது அப்படின்னாலும் யார் என்ன சீரழித்தாலும் சீரழித்து கொள்வது நம்முடைய கையில் தான் இருக்குது. நம்ம சீரழிச்சிக்கிறோமா, நம்ம நேர்மையாக வாழறோமான்றது. ஸோ அந்த ஒரு கேள்விக்குறியோடு வந்து நம்முடைய வாழ்க்கை நம்ம நல்லபடியாக நம்ம வாழ்வோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அற்புதமான கருவை, அந்த கதையினுடைய கருவாக எடுத்துக்கினதுக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த கருவை எடுத்துக்கிட்டு அந்த கான்செப்டை எடுத்துக்கிட்டு திரைக்கதை அமைச்சிருக்கார் பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்த்த மாதிரி ஒரு விறுவிறுப்பான ஒரு நாவலை, அந்த காலத்தில் வந்த ஒரு மர்ம நாவலை படித்த மாதிரி ஒவ்வொரு சீன் பை சீன் அற்புதமான ஸ்க்ரீன் பிளேவால் நம்மளை வந்து அப்படியே சீட்டு முன்னாடியே உட்கார வச்சு அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன யாருமே யூகிக்க முடியாத அளவிற்கு அடுத்தடுத்த சீன்களை ஓப்பனிங் சீன்லேருந்து கொண்டு போகிறாரு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரே ஒரு சின்ன தொய்வு கூட இல்லை. அதாவது இதுக்கு முன்னாடி திரை விமர்சனம் பண்ணவங்களுடைய பேச்செலாம் நான் பார்த்தேன். இன்டர்வல் வரைக்கும் ஆஃப், முதல்ல ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கலாம், சில தேவையில்லாத சீன்களை எடுத்துருக்கலாம், செகண்ட் ஹாஃப் வந்து ஃபாஸ்ட்டாக போகுது. அதுக்கப்புறம் சில பேர் சொன்னாங்க உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து இதில் கதாநாயகன் கிடையாது, ஃபகத் ஃபாசில் தான் வந்து கதாநாயகன், அவரு தான் நிறைய சீன் இருக்குன்னு. அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஒரு தகவல் இந்த திரை விமர்சனம் மூலிமா நான் எல்லாருக்கும் சொல்ல வேண்டியது என்னன்னா, இதுவரை தமிழ் சினிமாவில் கதாநாயகர்களுக்காக ஹீரோக்காகத்தான் கதை எழுதப்பட்டது. ஆனால் அந்த ஃபார்முலாவை முதல் முறையாக உடைத்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கதைக்காக கதாநாயகர்கள், கதைக்காக நாயகர்கள், கதைக்காக நடிகர்கள் என்று முடிவு செய்து உலகநாயகனேக இருந்தாலும் உலகநாயகன் கமலஹாசனாக இருந்தாலும் இந்த கதாபாத்திரத்தில் அவர் நான் நடிக்க வைக்கிறேன் சொல்லிட்டு அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவு மட்டும் நீங்கள் நடிங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இதான் உங்கள் கதாபாத்திரம், நீங்கள் இந்த சீனில் வருவீங்கன்னு சொல்லி அவர் ஒப்புதல் பெற்று நடிக்க வச்சிருக்கார். முதலில் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த ஃபார்முலா வந்து மலையாள சினிமாவில் தான் பயன்படுத்துவாங்க. கதை ஓட்டத்துக்கு தகுந்த அவர் எவ்வளோ பெரிய மோகன்லாலாக இருந்தாலும் சரி, மம்முட்டியாக இருந்தாலும் சரி, யார் நடிச்சிருந்தாலும் அந்த கதையில் அவர் ஒரு கதாபாத்திரம் அவள் தான். மற்றபடி மோகன்லாலுக்கு எந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, மம்முட்டிக்கு எந்த இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இந்த படத்திலும் உலகநாயகன் கமலஹாசன் என்பதற்காக எந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காமல் கதையில் அந்த கமாண்டர் கதாபாத்திரம், அந்த விக்ரம் என்ற கதாபாத்திரம் அவருக்கு, அதை வந்து கமலஹாசன் நடிக்கிறாருன்னா அவருக்கு என்ன போர்ஷன் அதை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அவர் எந்தெந்த காட்சியில் வர வேண்டுமோ அந்த காட்சியில் மட்டும் அவர் காமிச்சு வச்சிருக்காங்க. மற்ற காட்சியை யார் யார் வரணுமோ அந்த காட்சியில் அவங்கவுங்கள சிறப்பாக காமிச்சிருக்காங்க. பகத் பாசில் ஹைலைட் பண்ணவே இல்லை. சொல்ல வேணால் கவுண்டிங் பண்ணி வேணால் பார்த்தா பகத் பாசில் நிறைய சீன் இருக்க மாதிரி தெரியலாம். ஆனால் கதை ஓட்டத்திற்கு என்ன வேண்டுமோ அதை அற்புதமாக டைரக்ஷன் பண்ணியிருக்கார் லோகேஷ் கனகராஜ். Hats off Lokesh Kanagaraj. அதே மாதிரி உலகநாயகன் அவர்களுக்கும் ஒரு புது ஃபார்முலாவை தமிழ் சினிமாவில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த ஃபார்முலா தொடர்ந்து வர வேண்டும் என்பது என்னை போன்ற திரை விமர்சகர்கள் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. சரி, ஓகே. அதுக்கப்புறம் நடிகர்கள் உலகநாயகன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி, மக்கள் செல்வன், அதுக்கப்புறம் பகத் ஃபாசில், அதுக்கப்புறம் ஜெயராமுடைய பையன் காளிதாஸ், நிறைய நடிகர் பட்டாரங்கள், நம்ம சந்தான பாரதி, ஒரு அப்படியே பெரிய பட்டாளம் நீண்டுக்கிட்டே போகுது, சொல்லிகிட்டே போகலாம். அதுக்கப்புறம் எப்படி நடிச்சிருக்காங்க இவ்வளோ நடிகர்களை பயன்படுத்தி, எல்லாமே ஸ்டார் வேல்யூ உள்ள நடிகர்கள் பயன்படுத்தி எப்படி அவங்க நடிக்க வச்சாங்கன்னா, நான் மீண்டும் சொன்னதான், அந்த கதைக்கு அந்த கதாபாத்திரமாக அவர்கள் மாறி இருக்கிறார்கள், நடிச்சிருக்கார்கள், நல்லா பண்ணியிருக்காரு. சந்தானம் அப்படின்ற ஒரு கேரக்டரில் விஜய் சேதுபதி பண்ணியிருக்காரு. அந்த டெரரிஸ்ட், அதாவது ட்ரக்கு சப்ளை பண்ணுற ஒரு மாஃபியா தலைவராக ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. தங்கப்பல்லாம் வச்சிங்கன்னா அவர் வந்து பேசுறதே வந்து ஒரு வித்தியாசமான ப்ரொனன்சியேஷன்லாம், பாடி லாங்குவேஜ்லாம் தொப்பெல்லாம் நிறைய பெருசாக தள்ளிக்கின்னு அவர் ஓப்பனிங் சீனே வந்து ரொம்ப, ஓப்பனிங் சீன் விஜய் சேதுபதி வந்த சீனே வந்து ரொம்ப மாசாக என்ட்ரி கொடுக்குறாரு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதாவது விஜய் சேதுபதியோடைய ஓப்பனிங் சீன் மட்டும் இல்லை, உலகநாயகனுடைய ஓப்பனிங் சீன் பத்தல பத்தல பாட்டில் வர சீன் மட்டும் இல்லை, படத்தினுடைய ஓப்பனிங் சீன்லேருந்து எண்டு சீன் வரைக்கும், கிளைமாக்ஸுடைய டைட்டில் கார்டு போகிற வரைக்கும், எண்டு கார்டு போகிற வரைக்கும் ரொம்ப சிறப்பான காட்சி அமைப்பு. காட்சியெலாம் வந்து ரொம்ப தேர்ந்தெடுத்து தேவையான காட்சி மட்டும்தான் பண்ணியிருக்கார். தேவையில்லாத காட்சி எதுவுமே இல்லை. படத்தின் நீளம் வந்து 2.75 2 மணி நேரம் 45 நிமிஷம் என்று ரொம்ப அதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி போர் அடிக்குமா அப்படிலாம் யாருமே நினைக்கவே தேவையில்ல. ஒரே ஒரு சின்ன முகம் சுளிப்பு கூட படத்தில் இல்லை. அதே மாதிரி ரொம்ப சிறப்பாக எல்லாருமே நடிச்சிருக்காங்க. உலகநாயகனுடைய நடிப்பு 4 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது அப்பா இன்னும் உலகநாயகன் உலகநாயகனாக தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எமோஷன், ஃபைட்டு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான படம், எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். இதில் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தோ கமலஹாசன் முந்தைய படங்கள் இருக்கக்கூடிய சீன்களோ எதுவுமே கிடையாது. புரியாத வசனங்களோ, உலகநாயகன் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குதர்க்கமாக எல்லாத்தையும் சொல்லுவார், சுற்றி வளைச்சி ஒரு கருத்து சொல்லுவார். அது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இது முழுக்க முழுக்க 200% லோகேஷ் கனகராஜோட படம். அதனால் போய் பாருங்கள். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. மாநகரம் இது எல்லாத்தையும் விட இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக, கைதியை விட ரொம்ப சிறப்பாக கொண்டு போயிருக்காரு. மாஸ்டர் படத்தோட இது ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. போய் எல்லாரும் பாருங்கள், ரொம்ப சிறப்பான ஒரு படம். சரி, ஓகே. இப்போ இதில் வந்து அடுத்து கேமரா கிரீஷ் கங்காதரன், ஒளிப்பதிவு ஒவ்வொரு சீனுமே சூப்பராக பண்ணியிருக்காருங்க. உழைப்பு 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 ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி படத்தை ரொம்ப தூக்கி நிறுத்துறது லோகேஷ் கனகராஜ் இயக்குனருக்கு அப்புறம் நம்ம சொல்லணும்னா நம்ம அதிரடி மன்னன் அனிருத் தாங்க. செம்மையாக வாசிச்சிருக்காரு. அந்த சீனுக்கு என்ன இசை வேணுமோ அதை வந்து ஹாலிவுட் தரத்தில் அப்படியே வந்து ஒரு முக்கியமான ஒரு சீன்னா அந்த சீனில் வந்து அனிருத்துடைய இசை தான் வந்து அந்த சீனை இன்னும் நம்மளை சீட்டுடைய விளிம்புக்கு உட்கார வச்சு பார்க்க வைக்குது. அப்படி அற்புதமாக அனிருத் அவர்கள் இசை பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள் அனிருத், தொடரட்டும் உங்களுடைய ஹிட் பயணம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று, அந்த பத்தல பத்தல பாட்டை முழுமையாக நம்மளுக்கு ஒளிபரப்பு பண்ணியிருக்கலாம், முழுமையாக படத்தில் போட்டிருக்கலாம், பாதி பாட்டோடு நிறுத்திட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர் கொண்ட சிங்கம் அந்த பாட்டெலாம் சூப்பராக இருக்குது. ரவின்னு சொல்லிட்டு ஒரு புது பாடல் பாடியிருக்கார், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி விக்ரம் தீம் MUSIC அனிருத் அவர்களும் உலகநாயகன் kamalhassan அவர்களும் சேர்ந்து பாடியிருக்காங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. கிளைமேக்ஸ் அதாவது இன்டர்வல் போர்ஷன் முன்னாடி அந்த பாட்டு வருது, ரொம்ப சிறப்பாக அப்படியே அந்த சீன் வரும்போது அதிருது, அந்த பாட்டு வரும்போது அதிருது. ஏன்னா அப்படி ஒரு சீன், அந்த சீனில் தான் அந்த பாட்டு என்ட்ரி பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கரெக்டான டைமில் அந்த பாட்டை பயன்படுத்தியிருக்காங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. பத்தல பத்தல பாட்டு ஃபுல்லாக போட்டிருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்னை போகிற கமல் ரசிகர்களுக்கு. அதேமாதிரி வந்து டான்ஸ் நம்ம இவரு யார் டான்ஸ் யார் பண்ணிக்கிறதுன்னா நம்ம மாஸ்டர் இவரு பண்ணியிருக்காரு, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த அன்பு அறிவு ஃபைட், அதே மாதிரி அன்பறிவு ஃபைட் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அன்பு அறிவுன்ற இரட்டைகள் பண்ணியிருக்காங்க, அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்க ஃபைட்டில் வந்து இப்போ சமீபத்தில் நிறைய படத்தில் பார்க்குறேன், வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட் தரத்துக்கு தமிழ் சினிமாவை கொண்டு போகிறதுக்கு வந்து அவங்களுடைய சண்டை காட்சிகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த படத்துடைய உயிர் ஓட்டமே வந்து சண்டை காட்சிகளும் அந்த காட்சி அமைப்பும் தான். இதில் சண்டை காட்சிகளுடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான இது இருக்குது. ஸோ அதனால் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அன்பறிவு சண்டை பயிற்சியாளர் இருவருக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்த்துக்கள். சூப்பராக பண்ணியிருக்கீங்க, கலக்கி எடுத்திருக்கீங்க. மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் உங்களுது. அதை உலகநாயகனுடைய சண்டை காட்சிகள்னாலும் சரி, பகத் பாசிலுடைய சண்டை காட்சியாக இருந்தாலும் சரி, மற்ற நடிகர்கள் விமலோ மற்ற நடிகர்களுடைய சண்டை காட்சி, விஜய் சேதுபதி சண்டை காட்சியாக இருந்தாலும் சரி, கிளைமேக்ஸில் விஜய் சேதுபதியும் உலகநாயகன் போது அந்த சண்டை காட்சியாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் சினிமாவில் பார்க்கும்போது நம்ம சண்டையில் வந்து சினிமா சண்டையாக தான் பார்த்தோம். ஆனால் இதில் உண்மையிலே ரியல் சண்டையாக இருக்குது. அந்தளவுக்கு இசையிலேயே வந்து அதுக்கு உயிர்ப்பு கொடுத்துருக்காரு அனிருத் அவர்கள். சாண்டி மாஸ்டர், நான் ஒரு பேர் எனக்கு மறந்துச்சு, இப்போ தான் ஞாபகம் வருது. பாட்டில் வந்து சாண்டி மாஸ்டர் வந்து தூள் பண்ணியிருக்காரு. பத்தல பத்தல பாட்டில் அதாவது பட்டையை கிளப்பியிருக்காரு. மாஸ்டர் உங்களுக்கு வாழ்த்துக்கள். சாண்டி மாஸ்டர் இப்போலாம் சமீபத்தில் சூப்பரான மூமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. அவருடைய மூமெண்ட்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். புதுமையாக பண்ணக்கூடிய மனிதர் சாண்டி மாஸ்டர், உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து எடிட்டிங் பண்ணவர் பிளோமின் ராஜ் அப்படின்ற ஒரு எடிட்டிங் பண்ணியிருக்காரு. எடிட்டிங் தாங்க படத்தை வந்து அப்படியே அடுத்த அடுத்த சீன், அடுத்த சீன், அடுத்த சீன் என்ன எடுத்து, அதாவது கிரீஷ் கங்காதரன் கேமரா வந்து ஒரு பக்கத்தில் வச்சு எடுத்து இருந்தாலும் எந்த ஆங்கிளில் வச்ச காட்சிகள் நம்ம எடுத்துக்கலாம், எது ஓகே ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணி எடிட்டர் சேர்க்குறாரு பார்த்தீங்களா. அதுதான் வந்து கதையுடைய உயிரை வந்து அப்படியே சிதையாமல் அடுத்தடுத்த லெவல் கொண்டு போகக்கூடிய விஷயம். பிலோமின் ராஜ் அவர்களே உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், சூப்பராக பண்ணியிருக்கீங்க. உலகத்தரத்தில் ஒரு தமிழ் சினிமா என்றால் விக்ரம் என்று அப்படியே நம்ம காலர் தூக்கி விட்டுட்டு சொல்லலாம். அப்படி பண்ணியிருக்கீங்க. ஹேட்ஸ் ஆஃப் உங்களுக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்குது. எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன்னா படம் பார்க்குற ரசிகர்கள் வந்து ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். கிளைமாக்ஸில் முக்கியமான ஒரு இது வராரு சூர்யா. அவருடைய நடிப்பு என்ன, அவருடைய ரோல் என்னன்றது நீங்கள் படம் போய் பார்த்தீங்கன்னா புரியும். அற்புதமான ஒரு நடிப்பு. அதுக்கப்புறம் துணை நடிகர்கள் ஏகப்பட்ட பேர் கொட்டி குவிச்சிருக்காரு நம்மளுடைய டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். எல்லாருமே தன்னுடைய பங்கை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நடிகரும் பற்றி சொன்னால் ரொம்ப லேட் ஆகும்.
அதனால் வந்து விக்ரம் படம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை சஸ்பென்ஸ் ஓடும். அந்த சஸ்பென்ஸை நோக்கி கதை வந்து ரொம்ப விறுவிறுப்பாகும். ஒரு தொய்வு எதுவுமே இல்லாமல் எந்த இடத்துல பாடலை பயன்படுத்தணும், எந்த இடத்துல சண்டை காட்சி பயன்படுத்தணும், எந்த இடத்துல வசனத்தை பயன்படுத்தணும், எந்த இடத்துல இசையை பயன்படுத்தணும், எல்லாமே 100% சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட் தரத்தில் பார்க்கும்போது 80% மார்க்கும், தமிழ் சினிமாவில் பார்க்கும்போது 95% மார்க்கும் வந்து நான் கொடுக்குறேன். ஏன் சார் 5% மார்க் கொடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னதான் ஒரு சிறப்பான படமாக இருந்தாலும் சரி முழுமையான மார்க். இப்போ தமிழில் கூட ஒருத்தர் ரொம்ப நல்லா எழுதுனா 100க்கு 100 மார்க் படமான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்னுடைய பார்வையில் படம் அற்புதமாக இருந்தாலும் இன்னும் வந்து அவங்க சிறப்பாக மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு 5 மார்க் குறைச்சி தரேன். என்னென்ன மைனஸ் அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா, மைனஸ்ன்னு படத்தில் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க, எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அற்புதமான ஒரு காட்சி அமைப்பு எல்லாம் பண்ணியிருக்காங்க. மைனஸ்ன்னு வேணால் இந்த 5 மார்க் குறைச்சது வேணால் நான் வேணால் சொல்லிக்கலாம். ரத்தம் ரொம்ப ரத்தமாக இருக்குது, ரொம்ப சத்தமாக இருக்குது, ரத்தமும் சத்தமும் சேர்ந்தது தான் இந்த விக்ரம் அப்படின்னு சொல்லி, ஸோ அதுக்காக வேணால் 5 மார்க் குறைச்சிக்கலாம். ஹேட்ஸ் ஆஃப் உலகநாயகன் அவர்களே, தொடரட்டும் உங்கள் பயணம். விக்ரம் 2 படம் வரப்போன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னால் லீடுன்னு கொடுத்துருக்காரு. கைதிலேருந்து சில சீன் இதில் சேர்த்துருக்காரு. கார்த்திக் அவர்களோட குரலையும் ஒரு வீட்டுக்கு உள்ளேருந்து அவர் வந்து சிவபுராணம் பாடுற மாதிரி கைதி கார்த்திக் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்தும் மாஸ்டர் படத்துலேருந்து வந்து காட்சிகளை வந்து இதில் உள்ள புகுத்துற மாதிரி சீன் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து கைதி கார்த்திக்கும் வராரு, சூர்யாவும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம். விக்ரம் 2 எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் கனகராஜ். அது உலகநாயகன் தான் இருப்பாரா, வேறு வந்து விஜய் சேதுபதி இருப்பாரான்ற கேள்விக்குறிகள் எல்லாத்துக்கும் பதில் அந்த டீம் வந்து நம்மளுக்கு அறிவிக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் விக்ரம் ரத்தம் சதை கலந்த ஒரு உயிரோட்டமான த்ரில்லர் ஸ்டோரி, சமுதாயத்துக்கு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான படம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான் பார்த்து ரசித்தேன், நீங்களும் பார்த்து ரசிங்க. இந்த திரை விமர்சனம் எப்படி இருந்துச்சு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். SHYAMFM Tiruvannamalai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு திரை விமர்சனம் சந்திக்கலாம். இது உங்கள் அன்பு அறிவிப்பாளர் கவிஞர் திருவண்ணாமலை சரவணன். நன்றி, வணக்கம்.